இது பேர் சலடோன்னு சொல்லுவாங்க.
பார்க்கவே அழகா லைட் வெயிட்டாவும் இருந்துச்சு.
பெருமாள் போட்டது, ராமன் போட்டது.
அதுவும் அந்த லட்சுமி போட்ட டிசைன் செம்மையா இருந்துச்சு. பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இது வந்து ஆட்டு தோல் தான். இதை பதப்படுத்தும் போது சில இடங்கள்ல ஏதாவது ஓட்டம் இருக்க வாய்ப்பு இருக்கும். தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்.
சேலை துணியில வந்து உருமா கட்டுறப்ப வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிறப்ப வந்து ரொம்ப அழகா இருக்கும். மாலை வந்து செட்டா தான் வாங்கணும். ஆத்துக்குள்ள பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாம் திறந்து விட்டுருக்காங்க திருவிழாக்காக வேண்டி. Hi friends, welcome to my channel. நாங்க தான் உங்க Alagar Ramya. நம்ம வீட்டுல அழகருக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால தண்ணி பீச்ச தேவையான பொருட்கள்லாம் தான் நம்ம வாங்க போறோம். என்னென்னன்னா தோப்பறை, உரிமா, மாலை, அது மாதிரியான சில பொருட்கள்லாம் தான் வாங்க போறோம்.
அது மட்டும் இல்ல, இந்த சித்திரத்துல நாங்க எப்படி கொண்டாடணும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறீங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரையில ஒரு ஃபேமஸான இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது மதுரை புது மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் பழைய புது மண்டபம். இது இப்ப பயன்பாட்டுல இல்ல, மறுசீரமைப்பு பணி நடக்கிறதுனால பக்கத்துல மாத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதுக்குள்ள நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. உள்ள நுழையறப்பயே ஏதோ கோயிலுக்குள்ள நுழையிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். காரணம் என்னன்னா இதுக்குள்ள இருக்க தூண்கள், சிற்பங்கள் எல்லாமே பார்க்கவே ஒரு கலைநயத்தோட இருக்குங்க.
இதான் இப்ப இருக்க புது மண்டபம். அழகருக்கு தண்ணி பீச்ச தேவையான பொருள்லாம் இங்கதான் கிடைக்கும். நம்ம இங்க இருந்து தான் பர்ச்சேசிங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் அழகருக்கு தண்ணி பீச்சக்கூடிய ட்ரெஸ். இது பேர் சலடோன்னு சொல்லுவாங்க. காலை கட்டுற சலங்கை, மணி, குத்து விளக்கு, சின்ன சின்ன சாமி சிலை, இந்த மாதிரி புத்தாள பொருள் எல்லாமே இங்க கிடைக்கும். இங்க சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான உருமாலாம் வச்சிருக்காங்க. தேவைன்னா வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். இங்க எல்லா சாமி ஆட்டத்துக்கு தேவையான பொருளும் இங்க இருக்கு.
பாப்பாவுக்கு கையில கட்டுற கை கடை என்னன்னு கேட்டோம். விலை ரொம்ப ஜாஸ்தியா சொன்னாங்க. இப்ப சீசன் டைம்னால எல்லா பொருளோடைய விலையும் கொஞ்சம் கூடுதலா தான் இருந்துச்சு. இங்க சின்ன சின்ன சாமி சிலையெல்லாம் வச்சிருந்தாங்க. அதோட வேலைப்பாடுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. இங்க இருக்கிற பொருள் எல்லாமே அழகாதாங்க இருக்கு. பார்த்தாலே வாங்கணும்னு தோணுது. ஆனா வாங்குறோமோ இல்லையோ எல்லா பொருளோட விலையும் கேட்டு எல்லா கடையும் சுத்தி பார்த்துட்டு வந்தாதான் மன திருப்தியாவே இருக்கு. இது பார்க்க ராஜா கிரீடம் மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே அழகா லைட் வெயிட்டாவும் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வச்சு பார்த்தோம். வேட்டை ராஜா வரார் வராருன்ற மாதிரி இருந்துச்சு. இங்க குட்டி குட்டி கிரீடம்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து கேட்டோம், இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு. இது வந்து சின்ன சின்ன சாமி சிலைகளுக்கெல்லாம் வைப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாமே நல்லாதான் இருக்கு.
இந்த வளையல் எவ்வளவு செட்டு? இங்க ஆன்டிக் ஜுவல் தான் பார்த்தோம். நிறைய கலெக்ஷன் வச்சிருந்தாங்க. எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அதுவும் அந்த லட்சுமி போட்ட டிசைன் செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு போட்டு பார்த்தோம், வேற லெவலா இருந்துச்சு. பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரைஸ் கேட்டோம், பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் சொன்னாங்க. திருவிழா செலவு இருக்கனால இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு கிளம்பிட்டோம். இந்த ஜுவல் பிரைஸ் எவ்வளோன்னு நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்க நிறைய டிசைன்ல கைக்கடை இருந்துச்சு. பெருமாள் போட்டது, ராமன் போட்டது, டிசைன்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ரேட்டும் மீடியமா இருந்துச்சு. அதனால நாங்க இங்கேயே வாங்கிட்டோம்.
இப்போ நம்ம தோப்பரை வாங்க தான் வந்தோம். தோப்பரை வந்து ஓட்டை எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா செக் பண்ணி வாங்கணும். இல்லைன்னா ஓட்டை இருந்துச்சுன்னா தண்ணி பூரா லீக் ஆயிரும். நம்ம மெயினாக ஓட்டை தான் செக் பண்ணி வாங்கணும். இதில் அது நம்ம அந்த வெளிச்சத்தில் வச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா. இது வந்து ஆட்டு தோல் தான். இதை பதப்படுத்தும் போது சில இடங்கள்ல ஏதாவது ஓட்டை இருக்க வாய்ப்பு இருக்கும். அதை நல்லா செக் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து தோலை செலக்ட் பண்ணியாச்சு. தோலில் வந்து நம்மளோட பேர், ஃபோன் நம்பர் அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு அட்வான்ஸை கொடுத்தோம்னா தைக்க ஆரம்பிச்சிருவாங்க. தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நம்ம அதுக்குள்ளே உருமா கட்டிடலாம். தைக்கும் போது வந்து தையல் நல்லா நெருக்கி தைக்க சொல்லணும். இல்லைன்னா அதுலேயும் தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்ப நம்ம உருமா கட்ட தான் வந்திருக்கோம். இப்ப மாமாவுக்கும் பாப்பாவுக்கும் தான் உரிமா கட்ட போறோம். வாங்க எப்படி கட்டுறாங்கன்னு பாக்கலாம். இப்ப பாப்பா உருமா தான் கட்ட போறோம். உருமா கட்டுறப்ப அந்த கொட்டான்ல அழுத்தி அழுத்தி இறுக்கி கட்டுவாங்க. அப்ப தலையெல்லாம் ரொம்ப வலிக்கும். அதனால சின்ன பிள்ளை தலையில கட்ட முடியாது. அதனாலதான் மாமா தலையிலேயே வச்சு கட்டுறோம். பாப்பாக்கு உருமா வந்து பார்டர் துணி தான் யூஸ் பண்றோம். சேலைனா வந்து வெயிட் அதிகமா இருக்கும். பார்டர் துணினா கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். அதனாலதான் மாமாவுக்கு உரிமா கட்டுறது வந்து சேலை தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த சேலை துணியில வந்து உருமா கட்டுறப்ப வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிறப்ப வந்து ரொம்ப அழகா இருக்கும். இப்ப உருமா கட்டி முடிச்சாச்சு. பாருங்க பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு.
அடுத்து இப்ப நம்ம மாலை தான் வாங்க போறோம். மாலை வந்து செட்டா தான் வாங்கணும். மாலையில வந்து நில மாலை, குறுக்கு மாலை, அப்புறம் தொண மாலை, அப்புறம் இந்த பழம் வச்சது, கையில கட்டுறது, இப்படி நிறைய வகைகள் இருக்கு. இப்ப வந்து ரேட் வந்து ஹெவியா சொல்றாங்க. இப்ப வந்து நாங்க 2 செட்டா வாங்கன்றதுனால கொஞ்சம் குறைச்சு கேட்டுட்டு இருக்கோம்.
இப்ப நாங்க திருவிழா கிளம்பிட்டோம். எங்க அப்பா என் தங்கச்சிக்கு ராமெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க.
இப்ப அழகரை பார்க்க கிளம்பியாச்சு. இப்ப ஆத்துக்குள்ளதான் போய்கிட்டு இருக்கோம். இப்ப சாமி வந்து தல்லாகுளம் பெருமாள் கோயில்ல தான் இருப்பாரு. ஆத்துக்குள்ள பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாம் திறந்து விட்டுருக்காங்க திருவிழாக்காக வேண்டி. குட்டி சாமியை பார்த்து தண்ணி அடிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சின்ன குழந்தைங்க, பெரிய ஆளு எல்லா பேரும் பாப்பா எனக்கடி எனக்கடின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எங்க பாப்பா வந்து செம்ம ஜாலியா வந்து எல்லாருமே அடிச்சுட்டே வந்துச்சு. அந்த தோல் பையெல்லாம் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கும் தண்ணி எல்லாம் வச்சுட்டு. இருந்தாலும் எங்கிட்ட குடும்பம் நாங்க கொஞ்ச நேரம் கொண்டு வரோம்னு சொன்னா, நான் தான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரே ஆளா சமந்துட்டு வந்துச்சு. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டே போனோம். இப்ப நம்ம ஆயிரம்மன் சப்பரத்துக்கிட்ட தான் இருக்கோம். அழகரு பச்சை கலர் பட்டு உடுத்தி தங்க குதிரை ஏறி ஆத்துக்குள்ள இறங்க கிளம்பிட்டாரு. மக்கள்லாம் செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க எங்க அம்மாவை எங்க ஏறி நிக்குதுன்ட்டு. சாமின்னு வந்துட்டா போதும், எங்க அம்மாவை கையிலே பிடிக்க முடியாது.
அம்மா அம்மா, இந்தம்மா வயசான காலத்தை எங்கம்மா ஏறிக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு நம்ம வண்டியூர் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். வண்டியூர் பெருமாள் கோயில்ல தான் இன்னைக்கு நைட்டு அழகர் தங்குவாரு. காலையில மண்டுக முனிவருக்கு மோட்சம் கொடுப்பாரு. தல்லாகுளம் எதிர் சேவையில எவ்வளவு கூட்டம் இருந்துச்சோ அதே அளவு வண்டியூர் திருவிழாலையும் கூட்டம் இருக்கும். இங்க நிறைய ஊர்ல வந்து சாமி ஆட்டம் ஆட வருவாங்க. இந்த திரி ஆடுறது, கருப்பசாமி ஆட்டம், அப்புறம் நிறைய கொட்டெல்லாம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அந்த கொட்டு எல்லாம் வேற வேற மாதிரி அந்த சவுண்ட் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும் கேட்கவே.
இங்க பாரு, இங்க பாரு. ஏய் போதும் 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 போதும், தண்ணியை காலி பண்ணாத.
சாமியெல்லாம் பார்த்தாச்சு. அப்பாவும் பிள்ளைகளும் ஆட்டமா ஆடி எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க. கிளம்போம்னாலும் இந்த பிள்ளைங்க கிளம்பாம தண்ணி அடிச்சு விளையாண்டுட்டே இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட Alagar Ramya யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.